இது நம்மக்கிட்ட இருக்க ஹோமர் பிஜனு ஒரு பேர் ஜோடி மாற்றி இப்போ தான் ஒரு பேர் எடுக்கிறேன் ஹோமர்னால் லாங் டிஸ்டன்ஸ் பிறக்கக்கூடிய புறா இப்போ தான் ஒரு கிளச் எடுத்திருக்கோம் நல்ல ஃபீமேல் இப்போ கையில் பிடிச்சி விட்டது ஹெல்த்தியாக இருக்குது ரெண்டுமே ரெண்டுமே சிக்ஸ் பொறிச்சிருக்கு பாருங்க நமக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இதிலருந்து ஒரு கிளச் எடுக்கிறோம் நல்லா இருக்குது என்னடா கோழி அப்டேட் வரலேன்னு நினைக்காதீங்க இப்போ வர ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் சோனாலி சிக்ஸு எடை வெட்டு கருங்கோழி எல்லாமே ரெடியாக இருக்கும் சிக்ஸு ஃபார்ட்டி டேஸ் சிக்ஸு வேணும்னா நம்ம பழைய வீடியோவில் என் நம்பர் இருக்குது அதை பார்த்து ஃபோன் பண்ணுங்கள் இது ஹோம்ஒர்க் பிஜன் ரேசிங் பிஜன் எல்லாமே கமர்ஷியல் பர்பஸாக தான் வளர்க்குறோம் ரொம்ப சந்தோஷம் சிக்ஸ் பிடிச்சது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டே இருக்கும்